Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து ஆசைப்பட்ட ரோஸ் எல்லாம் வாங்கியிருப்பீங்க. பட் ஆனால் வந்து உங்கள் வீட்டில் வரும்போது ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் போகும்போது ரொம்ப பட்டன் சைஸாக ஃப்ளவர்ஸ் வந்து கலர்ஸ் இல்லாமல் இலை எல்லாமே சுருங்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இருக்கான்றது வந்து நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். ப்ளஸ் வந்து இருக்கிறவங்க கமெண்ட்ஸில் பண்ணலாம், எந்த மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணலாம். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா, இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் சீனோ வந்து பிங்க்கு ட்ரீ ரோஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரிப்ஸ் அடிச்சிருக்கு. அதனால் நம்ம இந்த வீடியோவில் எடுத்து வச்சு காட்டுறோம். இந்த ரவுண்டிங்கில் இருக்கிறது எல்லாமே த்ரிப்ஸ் பிரச்சனை, இதுக்கு மட்டும் தனியாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு ஃபெர்டிலைசர் வந்து கொடுப்போமே. அதில் வந்து பார்த்திங்கன்னா மோனோக்ரோட்டோபஸும் டாடா மானிக் இந்த ரெண்டு ஃபெர்டிலைசர் வந்து கொடுப்போம். நாம தான் ஃபஸ்ட்டில் இப்போ நிறைய ஃபெர்டிலைசர் வந்து இப்போ தான் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து வந்து பார்த்திங்கன்னா இலை எல்லாமே சுருங்கல் வராமல் இருக்கிறது, ப்ளஸ் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர்ஸ் பெரிய சைஸாக வரதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறோங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன் டைம் அப்படின்ற மாதிரி நம்ம ரேஷியோ யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், அதாவது இயற்கை முறையில் வந்து ஃபெர்டிலைசர் போவாங்க. அது எதுன்னு பார்த்திங்கன்னா அந்த கெம்மு, அதுக்கப்புறம் வந்து நீம் ஆயில், ஏன் வேப்பெண்ணெய், இந்த மாதிரி வந்து பக்கம் போவாங்க. பட் ஆனால் ரிசல்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் இருக்கும். ஏன் ஜீரோ பர்சன்டேஜ் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சம்மர் டைமு, அதுக்கப்புறம் வந்து மழை டைமில் வந்து கண்டிப்பாக நம்ம கொடுத்தீங்கன்னா ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கலாம். வெயில் காலத்தில் கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசரை மட்டும்தான் கொடுத்தாகணும். இந்த இதனால் மட்டும்தான் இதாகும். இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் பக்கம் நம்ம போய் ஆகணும். ஆர்கானிக் போக முடியாது, இன்ஆர்கானிக் பக்கம் போகணும். அப்போ போனீங்கன்னா மட்டும்தான் பிளான்ட் வந்து சீக்கிரமாக ரெக்கவர் பண்ண முடியும். அதுக்கான ஃப்ளவர்ஸ் எல்லாமே எதிர்பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சம்மர் டைமில் நிறையவே வந்து ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுவாங்களான்றது டவுட்டு தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் ஒரே ஒரு ஃபெர்டிலைசர் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணோம், த்ரிப்ஸ் பிரச்சனைக்கு மட்டும் தான். இப்போ நம்ம வீடியோவில் வந்து காட்டுறாங்க இல்லையா ஃபோட்டோ, இது வந்து பார்த்திங்கன்னா டாடா மானிக் அப்படின்றத சொல்லுவாங்க. டாடா மானிக்னா இந்த பிராண்டு மட்டும்தான் வாங்கணும். இது நம்மக்கிட்டையும் ஃபெர்டிலைசர் வந்து ஸ்டாக் இருக்குது. வாங்குறதா இருந்தாலும் இந்த பிராண்டில் வாங்கணும். ப்ளஸ் வந்து ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ணி இது பண்ணும். ரேஷியோ மட்டும் கரெக்டாக அளவு கொடுக்கணும். கொஞ்சம் இது பண்ணிட்டீங்கன்னா பிளான்ட் வந்து ட்ரை பேக் ஆகிடும், பிளான்ட் வந்து இறந்து போயிடும். அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. ரேஷியோ தெரிஞ்சுக்கிட்டு ரேஷியோ வந்து கொடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மோனோக்ரோட்டோபஸ் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, த்ரிப்ஸு, மைட்ஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணும். ப்ளஸ் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக வந்து ப்ளூம் ஆகிறதுக்கு, ஃப்ரேக்ரன்ஸான வெரைட்டியில் வந்து ஃப்ரேக்ரன்ஸ் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மோனோக்ரோட்டோபஸ் வந்து ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு ஃபெர்டிலைசர் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. த்ரீ டபுள் நைனு இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துருக்கோம். எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் வேணும்னா நம்மளோட நர்சரி வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.